தமிழ்ல நீங்க நூறு வினாக்களுக்கு நூறு வினாக்கள் சரியா ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா தமிழ்ல என்னென்ன வினாக்கள்லாம் அடிக்கடி எக்ஸாம்ல கேட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கணும். சோ இப்போ நான் கொடுக்கக்கூடிய இந்த டேட்டா எல்லாமே திரும்ப திரும்ப தேர்வுகள் கேட்கக்கூடியது என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோல நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுறேன். முதல்ல ஊரும் பேரும் அப்படின்ற நூல் யாருடையதுன்னு கேட்பாங்க, ராபி சேது பிள்ளையுடையது. சரியா? சோ இந்த நூல்ல ரொம்ப முக்கியமான தகவல்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புறம் அப்படின்றது சிறந்த ஊர்களை குறிக்கக்கூடிய சொல். காஞ்சிபுரம், கங்கை கொண்ட சோழபுரம் இதெல்லாம் சிறந்த ஊர்களை குறிக்கக்கூடிய சொல். அதே போல பட்டினம் அப்படின்றது கடற்கரையில் இருக்கக்கூடிய நகரங்களை குறிக்கக்கூடிய சொல். எடுத்துக்காட்டுக்கு நாகப்பட்டினம், காவிரி பூம்பட்டினம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கடற்கரையில் இருக்கக்கூடிய நகரங்கள். இது திரும்ப திரும்ப தேர்வுகளை கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்து பாருங்க, கடற்கரையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஊர் சிற்றூர்களுக்கு கோடம்பாக்கம், பட்டினம்பாக்கம், நுங்கம்பாக்கம், மீனம்பாக்கம், சேப்பாக்கம். சோ பாக்கம் அப்படின்னா கடற்கரையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஊர்களை சிற்றூர்களை குறிக்கக்கூடிய சொல். அடுத்து புலம், நிலம், மாம்புலம், தாமரை புலம். அதாவது புலம் அப்படின்றது நிலத்தை குறிக்கக்கூடிய சொல். எடுத்துக்காட்டுக்கு மாம்புலம், தாமரை புலம். இது நிறைய தேர்வுல கேட்டதில்லை, ஆனா பாக்கம் அடிக்கடி கேட்டிருக்காங்க, புறம் அப்படின்றதும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. முன்ன சொன்ன நம்ம பட்டினம் பார்த்தோம் இல்லையா, இந்த காவிரி பூம்பட்டினம், நாகப்பட்டினம் இதெல்லாமே திரும்ப திரும்ப தேர்வுகளை கேட்டிருக்காங்க. சரியா? அடுத்து கடைசியில் இருக்கு இல்லையா, இதுவும் திரும்ப திரும்ப தேர்வுகள் கேட்கக்கூடியது குப்பம். நெய்தல் நிலத்தில் இருக்கக்கூடிய வாழ்விடங்களுக்கு, மக்கள் வாழ்றாங்க இல்லையா நெய்தல் நிலத்துல, கடற்கரை ஓரங்கள்ல, அந்த நிலப்பகுதிகளுக்கு குப்பம் அப்படின்ற பேர் இருக்கு. நொச்சி குப்பம், மஞ்ச குப்பம், இந்த மாதிரி நிறைய எடுத்துக்காட்டு கொடுத்திருப்பாங்க. சோ எடுத்துக்காட்டுல உங்களுக்கு பொருத்துகள் கொடுத்து கேட்பாங்க. சரிங்களா? மஞ்ச குப்பம் பொறுத்துக்க நெய்தல் நிலம். அதே போல மாம்பழம் கொடுத்தனா புலத்தை குறிக்கக்கூடியது. பாக்கம்னா கடற்கரை சிற்றூர்கள், பட்டினப்பாக்கம் கொடுக்கலாம். சரிங்களா? இந்த பட்டினப்பாக்கம் அப்படின்றதும் காவிரி பூம்பட்டினம் நம்ம திரும்ப திரும்ப படிப்போம், அதனால தேர்வுகள்லயே அடிக்கடி கேட்பாங்க. சரியா? உங்களுக்கு எக்ஸ்ட்ரா என்ன கொஸ்டின் கேட்கிற அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரும்ப திரும்ப தேர்வுகள் கேட்கக்கூடியது, ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றார் அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எந்த ஆண்டு ராபி சேதுப்பிள்ளை சாகித்ய அகாடமி விருது பெற்றவர், எந்த நூலுக்கு பெற்றார், எந்த ஆண்டு அப்படின்றத வீடியோக்குள்ள கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்ப சொன்ன தகவல் எல்லாமே தேர்வுல ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்விகள், அதனால திரும்ப திரும்ப படிச்சுக்கோங்க. வரக்கூடிய தேர்வுகளையும் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரியா? நன்றி, வணக்கம்.